இதெல்லாம் சுத்தமான நாட்டு மாடுங்க, குள்ள ரக மாடுகள் எல்லாம் ஃபுல்லாக பாருங்கள். அதெல்லாம் மீடியம் ஹைட்டுங்க, நல்லா நார்மலான ஹைட்டு, காளை கன்று தான். பாருங்கள், இதெல்லாம் வந்து காட்டில் அதிகமாக நம்ம பார்க்க முடியும். வீட்டில் இந்த மாதிரி மாடுங்கள்லாம் வந்து நிறைய வில்லேஜில் வந்து நம்மளால் பார்க்க முடியும். இந்த ஏரியாவில் ஜவாதமலை, இந்த பக்கம் வாணியம்பாடி, திருப்பத்தூர், குனிச்சி, இந்த மாதிரி இடத்துல வந்து இந்த மாதிரி துறிஞ்சல் இன மாடுங்க, மேற்கத்திய மாடுங்களும் நிறையா வச்சுருக்காங்க. மேற்கத்திய மாடுங்கள்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிச்சுங்க இந்த பக்கம் சைடு, இந்த சைடில். ஆனால் நாட்டு மாடுங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாடுங்க தான் வந்து நம்ம ஏரியாவில் அதிகமாக வந்து கிடைக்கும். இது வந்து இப்போ நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். இந்த மஞ்சு விரட்டுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு கூட இந்த மாதிரி மாடுங்க வந்து நிறையா வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
ஏன் நண்பா?
நல்ல சுறுசுறுப்பான மாடுங்கள்லாம் வந்து வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஏய் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இதெல்லாம் எவ்வளோ தலையாட்டுது மட்டும் பாருங்கள். எந்த ஊர் கண்ணு ப்ரோ?
வாணியம்பாடி
ஓ சரி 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 சரி. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க கண்ணு?
20.
20? சரி சரி சரி, 20,000 சொல்லியிருக்காங்க. அதுவும் நல்லா வந்து பாய்ச்சல் மாடுங்க, நல்லா சுறுசுறுப்பான மாடு.
யார் என்ன
இப்போ நிறைய இந்த பசு மாடுங்க கண்ணுக்குட்டியோட இருக்கும். கிடாரிங்க அதிகமாக வந்து வருதுங்க. கிடாரிங்க 25,000 30,000 ஒரு மீடியமான மாடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 25,000த்துல ஒரு 30,000 வரைக்கும் கிடைக்குதுங்க. இதெல்லாம் பாருங்கள், நாட்டு பசு மாடுங்க. எப்படிங்க பாருங்கள், பிள்ளை ஃபுல்லாக செகல் பிள்ளை. கொம்பு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் கொம்பு. காலை நல்லா பெரிய காலை, மயிலா, கருப்பு மயிலைங்க. நிறைய இந்த மாதிரி நம்மளால் வந்து பார்க்க முடியும் வாணியம்பாடி சந்தையில். பாருங்க, இதெல்லாம் சுறுசுறுப்பான கிடாரிங்க தான். மயிலை, அதான் வெள்ளை மயிலை. எந்த ஊர் மாடுண்ணா?
அது பாய்ச்சல்.
பாய்ச்சலா?
பாய்ச்சல் இல்லை,
சரி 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 சரி. பல்லுண்ணா?
பல்லு 4.
4 பல்லு. ஓகே ஓகே. எவ்வளோ நான் சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
29 சொல்லிச்சு.
சொல்லியிருக்கேன். கேட்டாங்களா?
கேட்டாங்க, எவ்வளோ கேட்டாங்கன்னு தெரியல.
கட்டுப்படியா இல்லை, கட்டுப்படியா இல்லை.
வாங்க வந்து 75,000.
அதான் அதான் அது. ஓ, ரன்னிங் மாடா? ரன்னிங் ஏன் இப்போ கொடுத்து?
ஆள் இல்லை விடுறதுக்கு.
சரி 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 சரி. ரன்னிங் மாடுங்களாங்க. 75,000 ரூபா கொடுத்து வாங்கியிருக்காரு அண்ணா. 29 தான் சொல்லியிருக்காருங்க பாருங்கள். அதாவது அதான் பிரச்சனை, அவர் விட்றதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வாணியம்பாடி சந்தைக்கு வந்துருக்குங்க. பாய்ச்சல்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. வாணியம்பாடிலேருந்து பக்கத்தில் பாய்ச்சல்.
சளியில் வாங்கந்து சளி
என்னண்ணா? ஆ ஆ ஆ சரி சரி சரி.
ஒசூருக்கு பக்கம்.
ஒசூர் பக்கம் தான் வந்து வாங்கிட்டு வந்துருக்காங்க. எருமை மாடெல்லாம் வந்துருக்குது. ஒரு 3 எருமை மாடு, ஒரு கன்றுக்குட்டி ஒன்று இருக்குது. பாருங்க, எல்லாம் 3 எருமை மாடுங்க இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தோன்னா இன்றைக்கி தாங்க எருமை மாடு வந்துருக்குது. அண்ணா எந்த ஊர்லேருந்தா வந்திருக்குது? அண்ணா எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்து? குடியாத்தமா? இன்னொரு அண்ணன் வருவார், இன்னொருத்தர் கொண்டு வருவார், கண்ணுங்களாக கொண்டு வருவார் ஒருத்தர். அவரும் குடியாத்தம் தான் சொன்னாப்புல. நீங்கள் வருவீங்களா? அப்பப்போ வருவீங்க? ஆஹா. ஆமாம், இன்னொருத்தர் வந்து கண்ணாக கொண்டு வர்றாரு. இப்போ வந்து இதுவும் குடியாத்தத்துலேருந்து தான் வந்துருக்குது. இது என்ன டைப் எருமைண்ணா? என்ன என்ன எருமை அது? இல்லை இல்லை, நாட்டு எருமையா இல்லை வேறு? ஆ ஓஹோ, நாட்டு டில்லி எருமை அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த எருமைங்களா அது வந்து? Okay okay okay. குடியாத்தத்துலேருந்து வந்துருக்காங்க. ஒன்று நாட்டு எருமை, இது ரெண்டு டில்லி எருமை, டில்லி எருமைன்னு சொல்லுவாங்க.
மிரளிப்பா பிடிச்சின்னு போய் 14.5 14.5.
முடியல என்ன சேனல் எந்த இதெல்லாம் நம்ம ஜவாதமலை மாடுங்க. ஓகே.
வாங்கிட்டு இப்போ நேரத்துக்கு வந்து அடிக்கணும். காட்டுக்கு போயிடும், போயிடும், எல்லா மாடும் காட்டுக்கு போயிடும். நீ வந்தா மட்டும் காட்டுக்கு போவாத, இப்போ மட்டும் காட்டுக்கு போவோம்.
ஆளை பார்த்தா அது இது ஒரு மாடு.
ஏதோ 14 12 கேட்டுட்ருக்காங்களாம். அந்த ரெண்டு இருக்குது. அது ஒவ்வொன்றும் எல்லாம் குள்ளமாக தான் இருக்குது. இன்றைக்கி சந்தில் இந்த மாதிரி கிடாரிங்க சின்ன சின்ன மாடுங்க தான் நிறையா வந்திருக்குது. நிறைய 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 மாடுங்க வந்து பாருங்களேன், எல்லாம் ஜோடி மாடுங்க. ஜவ்வாது மலைலேருந்து வர மாடுங்க எல்லாம் எல்லாம் ஜவ்வாது மலை மாடுங்க தான். மீசக்கார் எப்போ துண்டு துண்டு மாடை தான் எடுத்துன்னு வர்றாரு, பெரிய மாடை எடுத்துன்னு வர மாட்டேன்றாரு, கிடைக்கல. சரி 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 சரி, எல்லாம் பாருங்கள் செனையாக இருக்குது. இன்றைக்கி பார்த்ததுல கிடாரிங்க வந்து நிறைய கிடாரிங்க தான் வந்துருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 இந்த மாதிரி ரேஞ்சு 20 25 வரைக்கும் போதும் கிடாரிங்க. நல்லா மீடியமான சின்னதாக சொல்கிறேன் நான், பெருசு இல்லை. சின்ன சின்ன கிடாரிங்க, வளர்ப்பு கிடாரிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்துருக்குங்க இன்றைக்கி. இல்லை காளைக்கன்று 20,000 வரைக்கும் போதுங்க. நல்லா ஓரளவுக்கு மீடியமான கண்ணுங்களாக இருந்துச்சுன்னா காளை கன்றுங்க ஒரு 20,000 வரைக்கும் ரேட்டு போகுது. நீங்கள் பேசு. வியாபாரம் வியாபாரம் வியாபாரம்.
ஒன்றும் இல்லை. அவர் எடுக்கிறார் பாருங்க பேட்டி. எடு எடுப்பா, பல்லு போடாத, நல்ல
பல்லு வைக்கலையாண்ணா?
27,000 சொல்லுங்கிறாங்க.
ஆ கடியார் தானே?
27,000 சொல்லுங்கிறாங்க. 20 ரூபாய் கேட்டுக்கிறாங்க. பெடியாரி பல்ல வைக்கல. எடுத்துக்க ஒண்ணுண்ணா.
27 சொல்கிறாங்களா?
27 சொல்லுங்கிறாங்க.
சரிண்ணா சரிண்ணா.
20 ரூபாய் கேட்டுக்கிறாங்க.
20 ரூபாய்க்கு கேட்டிருக்காராம், 27 சொல்லியிருக்காங்களா? சரி. இன்னும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கிடாரி கண்ணுங்க நிறையா இருக்குது. அது ஆனால் இன்றைக்கி வந்து எல்லாம் கூட்டம் கம்மி தானே, அதனால் வந்து எல்லாம் அங்கேயே நிற்கிதுங்க. கேட்குறதுக்கு ஆள் இல்லைங்க. நிறைய கூட்டம் இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு நல்லா வியாபாரம் ஆகும். எல்லாம் பாருங்கள், எல்லாம் கிடாரி கண்ணுங்க தான், எல்லாம் சேவலை கலரு.
எந்த ஊர் கண்ணுங்க ப்ரோ? ஆம்பூரா? எவ்வளோ சொல்லுவீங்க இந்த ஜோடி? 26ஆ? 26 சொல்லியிருக்காங்க. இதுவும் அப்படியே நிற்குதுங்க ஜோடி. ரெண்டுமே வந்து கிடாரிங்க தாங்க.